மகாலட்சுமியோட அருளையும் வரங்களையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வர மகாலட்சுமி நாள் தான். வர மகாலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய அந்த 2025ஆம் வழிபடும் நாள் என்ன, வழிபடுவதற்கான உன்னதமான நேரம் என்ன, படம் வைத்து வழிபாடு செய்யலாமா, கலசம் வைத்து வழிபாடு செய்யலாமா, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கான பதில்தான் இந்த பதிவு. வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வரங்களை அள்ளி அள்ளி தரும் மகாலட்சுமி தேவியை போற்றிக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் வரலட்சுமி விரதம், வர மகாலட்சுமி விரதம் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்கும், திருமணம் ஆகாத பெண்கள் நல்லபடியாக வரன் அமைந்து விரைவில் திருமணம் அமைவதற்கும் இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு விரதமிருந்து மகாலட்சுமி தேவியிடம் நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக அதற்கான பலன் 100% நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியிடம் அனைத்து விதமான நலன்களையும் நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இருப்பது தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது உண்மை. இந்த விரதத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த பூஜையை நம்ம வீட்டில் செய்தோன்னா வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த வருடம் வரலட்சுமி விரதம் 2025ஆம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது இந்த வருடம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருது. அதாவது பௌர்ணமிக்கு முன்பு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் இந்த மகாலட்சுமி பூஜை நடத்தப்பட இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆகஸ்ட் 7ஆம் தேதியே வீட்டெல்லாம் சுத்தம் செய்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.